இந்த இரத்த சகோதர உறவுகளின் பிள்ளைகளுக்கு மத்தியில் ஒற்றுமை நிலைக்கணும் இந்த இரத்த உறவை நீங்க வளர்த்து எடுக்கணும்னா இப்ப இரத்த சகோதரர்களை சகோதர சகோதரிக்கிறாங்க இவங்களுக்கு பிள்ளைகள் உருவாகும் ஒருத்தருக்கு ரெண்டு பேர் வச்சா பத்து பேர்னா ஒரு இருபது பேர் ஆயிரும் அல்லது பேரை பத்தி இப்படி வந்துரு இவங்களுக்கு இடையில ஒற்றுமை எப்படி நிர்வகிக்கிற நிறைய பேருக்கு தெரியாது எனக்கு தெரிஞ்சு தொண்ணூறு சதவீதமான சண்டை ஊட்டி விடுறது சரியா கட்டாய சந்திப்பெல்லாம் முடிஞ்சு ஊட்டுக்கு போயிடுறது எனக்கு எனக்கும் இப்படி செஞ்சேன் அவன் அப்படியா அம்மா அப்படின் அதே அப்படித்தான் இதுக்குதான் நான் போறது இல்லையே வைஃப் அங்க கத்துறது அல்லது ஹஸ்பண்ட் அப்படிங்கிற சரி ரைட் சட்ட அடுத்த டைம் அடுத்த வீக்ல சந்திக்கு நிர்பந்தமா எழுதிருப்பாங்க வரலாண்டு கொஞ்சம் அதான் வரல அப்படின்றது எனக்கு கேஸ்டிக் ஆயிக்கின்றது சரியா அல்லது அவனுக்கு வலி வேலையா எதையாவது ஒரு நோயை சொல்லி அந்த இதை கட் பண்ணிடுறது என்னத்துக்கு உண்மையாக கட் பண்றதுல சரியா நான் இது ஒரு இதுக்கு உதாரணத்துக்கு சொல்லிட்டு போறேன் உண்மையான ரீசனை விட்டுட்டு என்ன என்னடா நம்மளே சொல்லிட்டு நினைச்சிருப்பட எதையாவது ஒரு ரீசனை சொல்லி வராமக்கிற பார்த்தா புள்ள சண்டே இருக்கும் ஏதாவது சண்டே நாங்க இருந்திருக்கும் நேரடியா சந்திப்புல ஒருத்தர் கேட்டிருப்பாங்க என்ன கடனுக்கு மேல கடன் இருந்தாலும் உடுப்பு வாங்கி போறீங்கன்னு ஒரு சகோதரி கேட்டுருவா அதோட அந்த மைன் என்ன செஞ்சிருவா இவளுக்கு அது முடிச்சு இப்படி சின்ன இது எப்படி மெயின்டைன் மெயின்டெயின் பண்ணு அதா பிள்ளைகளுக்கு முதல் சிறிய அன்பளிப்புகளை தொடர்ந்து செய்யுங்க சின்ன பிள்ளைகளுக்கு சரியா அந்த போன் அந்த அந்த அவங்களோட இணைகிற இணைகிற மாதிரி வேற யாரும் இணைக்க மாட்டாங்க சின்ன சாக்லேட் ஸ்வீட்ஸ் டோஃபி உண்ட கையில என்ன இருக்குதோ அத பிள்ளைகளுக்கு வா இந்த டைம்ல ஒண்ணு வச்சு அப்படியே பகிர்ந்து அளிச்சிரு பகிர்ந்து அளிக்கிற பேர் வேணும் சும்மா பகிர்ந்தளிக்க கூடாது ரசூலான வரலாறு கேப்பாட்டு உட்கார வச்சு தந்தையின் பேர் என்ன அதுல வந்து ஒரு புள்ள பதிச்சோம் இன்னொரு பழி படிக்கிற லெவலுக்கு வா என்ன இது அடுத்த முறை சாக்லேட் இல்லையா இது பகமை விளையிட்டா இது வந்து பகமே உண்டாக்குற வேலை சேர்ந்து நடங்க அன்பளிப்பு நடங்க ஒரு ஃப்ரெண்டுக்கு நீ அன்பளிப்பு கொடுக்க போறீங்க

மட்டம் தட்டிதாச்சி முன்னேற்றல மட்டம் தட்டிதீங்க அதுக்கப்புறம் நாளைக்கு அவங்க வீட்டுல சொல்லுவாங்க பாடம் பாடமில்லைன்னு அதோட அந்த புள்ளைகளுக்கு இடையில என்னது தரம் தாழ்த்துற ஒரு சப்ஜெக்ட் ஒன்று வரும் இதெல்லாம் முன்னேற்றம் இல்ல பின்னேற்றம் அதுக்கான ஏற்பாடு சிறிய அன்பளிப்புகளை கொடுக்கறது பின்னால எதுவும் இருக்கப்படாது ரத்த உறவுகளை சேர்ற தவிர ரத்த உறவுகளை ஏன் சேரன் பண்ணதுல சேர்றதே நன்மைதான் ஏன் சேரன் மண்டது சேர்றது நன்மை அப்படி என்று சின்ன சின்ன அன்பளிப்புகளை கொடுங்க சிறிய சண்டைகளை துருவி விசாரிக்காமல் சமாதானம் செய்து சேர்ந்து வாழ பழக்குங்க மண்டே புலகால சண்டை நடந்தீங்க விசாரிக்க அவன் பிச்சா இவன் கீறினா அவன் தள்ளினானு இங்கே வா அப்படின்றது நீ நீங்க வாஸ்டுக்கு யாரும் அடிச்சது அப்படின்ற இதை செய்யாதீங்க சரியா இந்த வேலை செய்யாதீங்க நீ நானா நீ தம்பி சண்டை நடக்கதான் செய்யும் சொல்லு விசாரிக்காதீங்க அந்த சண்டையை விசாரிக்காதீங்க சண்டை விசாரிக்கா அவனுக்கு பெரும் பாதிப்பு நடந்தீங்கன்னா விசாரிங்க அதை என்னன்னு கேளுங்க சின்ன சண்டை சின்ன சின்ன நிறைய நான் தள்ளி விட்டான் அப்படின்னு யார் பஸ்ட் தள்ளி விட்டேன்னு கேட்கிறாரு யார் நீதான் நீ தள்ளி விட போற இப்ப குடும்பத்தை பஸ்ட் தள்ளி விட்டது வந்து அதாவது அவன் ரெண்டு பேரும் சண்டை குடிச்சு கொஞ்சம் உட்டுருதி அவன் சேர்ந்து விளையாடிப்பான் இவன் இந்த நீதிபதி என்டர் ஆகாம இருந்திருந்தா அல்லது அந்த பிரச்சனை முடிஞ்சு அவன் அடுத்த சுத்தில விளையாடிக்கிட்டு இருப்பான் சில பெற்றோர்கள் வேட்டை வந்து பள்ளி ரெண்டு என்னடா சண்டை பிடிச்சு அவன் அந்த முறையிட்டு கத்தினவனே அவன் அழுக நின்றுடும் இவனுக்கு அடி ஒளிச்சு அவன் அழுகு நின்றது என்னது அப்படி பெரிய ஒன்னும் நடக்கல இங்க இவைய டென்ஷன் ஆயினாண்ட மாதிரி அவன் பார்த்துட்டீபான் சரியா டென்ஷனுக்கு பிள்ளை கரைஞ்சிடுறது அந்த ரெண்டு பிள்ளைக்கு இடையிலே பகம் உண்டாது விசாரிக்கவேணும் சண்டைகள் என்று எது நடந்தால் ரெண்டு பேரை கூப்பிட்டு அந்த பிள்ளையெல்லாம் சேர்ந்து அழும் சலாத்தை கொடுத்து அணைச்சி முன்னாடி நீ நீ தம்பி நீங்க ரெண்டு பேரும் நீ தங்கச்சி நீ அண்ணன் ஒற்றுமையும் அதாவது சகோதர சௌரிய பிள்ளைகளை சேர்த்து சொல்றேன் ஒற்றுமையா இருக்கணும் சண்டை வரும் வந்தா நீ சரி விசாரிக்காம மூன்றாவது குடும்பத்தின் வரலாற்றை செய்திகளை அவ்வப்போது சொல்லிக் கொடுங்க நாட்டு ஜனாதிபதி வரலாறு தெரியும் சரியா ஐரோப்பா எப்படி ஆண்டான்னு தெரியும் இஸ்லாமிய கிலாபு தெரியும் அப்பட ஊறதுன்னு தெரியாது வாப்பட வரலாறு தெரியாது இந்தாலும் இங்கிருந்து வந்தான்னு தெரியாது எப்படி சம்பாதிச்சாரு தெரியாது பிள்ளைகளுக்கு வரலாறு தெரியாது அவன் வானத்துக்கு விழுந்த மாதிரி வளர்ந்துட்டீங்க ஊரை சொல்லி கொடுங்க குடும்பத்தை சொல்லி கொடுங்க நல்லதுகளை ரத்த உறவுகளை சொல்லி கொடுங்க அதை அவன் தெரிஞ்சு தெரிஞ்சு வளரணும் அவங்க தெரிஞ்சு தெரிஞ்சு வளர்ந்தா தான் நண்பர்கள் யாரு உறவுகள் யாரு சொந்தங்கள் யாரு எவ்வளவு கஷ்டப்பட்டாருன்னு அது அப்பப்ப இது இதெல்லாம் டைம் டேபிள் ஒதுக்கி சேரது இல்லை இப்ப எட்டு மணி குடும்ப வரலாறு டைம் வாங்கன்னு சொல்ற விலைக்கிட்டா அப்ப அப்ப உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் வச்சு உட்காந்து ஏன்னா எல்லாத்தையும் நான் சேர்த்து சொல்ல வேண்டிக்கு அது இல்லாட்டி இதை ஃபிட் பண்ணி கொண்டு போய் சேர்த்திருவான் நம்ம அப்போ அப்படி உட்காடுறோமா குடும்ப வரலாறு இது வாப்பட வரலாறு இது நிறைய பேர் அதை சொல்லியே கொடுக்கறதில்லை அந்த வரலாறுகள் சொல்ல சொல்ல அந்த பிள்ளைகள் வந்து அந்த குடும்பத்துடைய இணைப்புகளை தெரிஞ்சு இடம் இவர் தான் என்னமா சிலர் சின்ன மூத்த தானே மூத்தவர் வந்து குடும்பத்துக்கு நிறைய கஷ்டப்பட்டிருப்பார் அவர் அந்த மூத்தவருடைய ரெண்டாவது அண்ணன் மூணாவது அண்ணுடைய பிள்ளைகள்லாம் அவரோட கஷ்டத்தை வாழ்க்கையில கண்டிக்கும் நாலாவது அஞ்சாவது பிள்ளைகள் அப்ப குழந்தைகளா இன்றைக்கும் இவர் செலவழிச்சிட்டு ஓய்வு பெற அறுபது வயசுல தான் அந்த குழந்தைக்கு ஒரு பத்து பதினஞ்சு வயசு வரும் அப்ப அவர் வாங்கி தின்றுவராய்ப்பாரு யார்ட்டையும் வாங்கி தின்றுவாரு அவன் என்ன நினைச்சு வளருவான் வாங்கி தின்றுவர நினைச்சுதான் இவர் எடுக்கிறவன் மட்டும்தான் வளருவான் அவர் தான் அந்த குடும்பத்துல அத்திவாரம் அவனுக்கு தெரிய சொல்லி கொடுங்க இன்னால கவனிச்சாரு இன்னொரு கடைசி சொல்ல இல்லை ஆனால் இப்படி வளர்த்தாரு இப்படி வாழ்ந்தாரு இன்ன மாதிரி வாழ்ந்து இப்ப அவருக்கு இயலாது என்று சொல்லி கொடுத்தாத்தான் அவன் அந்த மரியாதை என்ன செய்வான் கொடுப்பா அவன் பாக்குறது இப்ப உள்ளவனை ஏட வாப்பந்தான் இப்ப செலவழிச்சுட்டு இருக்கிறாரு அவன் தான் குடும்பத்தை உருவாக்கின மாதிரி அவன் நினைப்பா எப்பயுமே பிரச்சனை என்னன்னா மூத்த மூத்த அண்ணனுடைய அண்ணன் செலவழிக்கிற டைம்ல அல்லது அவன் குடும்பத்தை மூணாவது உள்ள பிள்ளைகளுக்கு எல்லாம் அதுக்கு பிறகு உள்ள பிள்ளைகளுக்கு தெரியாது அந்த இணைப்பு இருக்காது அவனுக்கு வரலாறு தெரியாது வரலாறுகளை சொல்லிக் கொடுங்க பிள்ளைகளுக்கு குடும்பத்துல டோட்டல் நல்ல வரலாறுகளையும் சொல்லி கொடுங்க ஆனா நசிச்சுட்டு போவானா இன்ஜெக்ஷன் போட்டுட்டு அப்ப அந்த அளவுல கவனிச்சிட்டு இருந்தாரு ஆனா அங்க ஒரு சம்பவம் நடந்துச்சு அது அவனுக்கு தேவையில்லா அது அது கிடைச்சி உனக்கு கெட்டு உனக்கு மனசு கெட்டு போய்த்துட்டு போட்டு போய்த்துடுற அவன் புத்திசாலியா இருந்தா சம்திங் ரோங் என்னமோ ஒரு சப்ஜெக்ட் இதுல என்னது லிங்க் ஒன்று மிஸ் ஆகுது வாப்பா அதை மறைச்சிட்டாரு அப்படின்ற ஏன்னா தண்டை பெருமையோட சம்பந்தப்பட்டதா அப்படி காட்டாதீங்க அடுத்தது அனைத்து பிள்ளைகளையும் சுகம் விசாரிக்க தேட சந்திக்க சந்தர்ப்பம் ஏற்படுத்துங்க இந்த பிள்ளைகள் வந்தா சந்திக்கிறேன் இல்லை பேசினியா அவரோட பேசினியா அங்க போனியா இங்க போனியான்னு இந்த பிள்ளைகளுக்கு இடையில அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுது உதாரணம் நீங்க கொண்டு வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று குடிக்கும் கொஞ்சம் சுவிஸ் கோரிய கொண்டு கொடுக்குறீங்க கொடுத்தே அவனுக்கு அப்படின்னு கேட்க ரெண்டு குடியும் நான் கொடுத்து கொடுத்து ரெண்டு கொண்டு கொடுத்துரு அப்படின்னு அதை என்ன செய்ய அதை பழக்குங்க அதே போல மூத்தவர்களை மனம் விட்டு பேச பழக்குங்க குழந்தைகளை சாத்தியமா மூத்தவர்கள்ட்ட அந்த புள்ளைய பேச விடுறதே இல்லை பாப்பா அண்ணனே அப்படியே தள்ளி விடுறாங்க பேசிட்டீங்க விளைஞ்சதில்லை என்று சரியா அவனு வாய மூடி ஒரே தள்ளு அதே போல யார பெரியப்பா சாத்தாடி யார் வந்தாங்க அவரும் பேச விடுறதில்லை ஏதாவது ஒன்று ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை நடந்துட்டு ஒன்னையில ஒரு பாடத்துல ஃபெயில் ஆயிட்டான் அவன் வாழ்க்கையில ஃபெயில் ஆதோட யார்கிட்ட சொல்றது அப்படின்ற பணம் துறக்கிறதுக்கு வழி இல்லை இந்த குடும்பத்துல யார்கிட்ட ஓபனா பேசலாம் ஒரு எல்லை என்ன செய்ய ஏற்படுத்துங்க நல்லதோ கெட்டதோ தவறு செஞ்சா முதல்ல ஓடி வரணும் இந்த குடும்பத்துக்கு தான் வெளியே இல்ல என்கிட்ட வந்து அலோன் எங்கள்கிட்ட வந்து அலோன் அப்ப அதை அப்படி அலோன் பண்ண என்ன சொல்லு சில தந்தை பாதிக்கிறான் நான் என்ன பிள்ளையோட ஃப்ரெண்டா தான் நடக்குது ஓபனா தான் நடக்குது அப்படின்றது அப்படித்தானேடான்றது இது இதா வந்து ஓபனா நடக்கிறது அவன்கிட்ட கேரு அப்படித்தானே பார்

நீ சொல்ற இஷ்டம்லையே சொ இங்கதான் போடமாட்டேன் அப்ப அவன் முடிவெடுக்க மாட்டான் அவன் அவன் அப்பாட சொல்ல மீறமாட்டான் இதெல்லாம் இல்லை இதெல்லாம் முடிவு எடுக்கிறதா இருந்தா அது பாதிப்பா இருந்தாலும் விட்டுருப்பேன் அதான் முடிவெடுக்க பழக்கிறது அப்படின்றது அடுத்தது ஒப்பிடாதீர்கள் ரத்த உறவுகள் சப்ஜெக்ட் எல்லாம் ஒப்பிடாதீங்க இந்த புள்ளி அந்த புள்ளியோட ஒப்புறது அந்த புள்ளி வந்து எதை எடுத்தாலும் நான் பார்த்து இவள் பண்ணிட்டான் அப்படின்றது அவன் துவா பாடமாக்கிட்டான்றது இது ரெண்டு தான் அடையாளம் எனக்கு நிறைய குடும்பத்தில் இவள் பண்ணிட்டான் துவா பண்ணிட்டான் இவள் பண்ணா துவா பண்ணிட்டான் ஆ பதினாலு வயசுல அவன் இவளுக்கு துவாவுக்கு சம்பந்தமே இல்லை விளக்கிட்டா அல்லாவும் விஸ்மிக்க அமுத்து வகை அதை மட்டும் தான் தெரியும் மத்த டைம்லாம் துவா சின்னத்துல எல்லாம் அழகு எல்லாத்தையும் பாடமாக்குவா வீடியோ எடுத்து போடுறது யூடியூப் நடத்துறது அதை நடத்த பாடமாக்கி கொடுங்க ஆனா அதை பெருமை காட்டாது கூப்பிடுறது அஞ்சு பேர் இருக்க உனக்கு என்ன பாடம் உனக்கு என்ன நீ வா சொல்லு வேண்டும் ஆஹ் துவாவை சொல்லுவான் இப்படி பழகணும் இப்படி பாடமாக்கணும் அப்படி எல்லாம் ஒன்றுமே இல்லை படிச்சு கொடுங்க எல்லாம் செய்ய ஆனால் ஒப்பிடாதீங்க ஒப்பிடவே கூடாது எந்த வயலும் ஒப்பிடக்கூடாது எந்த வயனும் ஒப்பிட சிலர் உட்கார்ந்து பேசின இவன் வந்து எதிர்காலத்துல இப்படித்தான் வருவான் இவன் எதிர்காலத்துல எப்படித்தான் வரும் இவன் இவன்ட கதி அதோ கதி வரும் எழுதுற கதிர் இவன் கதை அதோ கதி அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகள் மனசுல தாங்கி விட் பிள்ளைகள் சொல்றதை கேள்வி என்னையெல்லாம் என்னோட குடும்பத்துல கணக்கே எடுக்கிறது இல்ல நான் முன்னேறுவானே நினைக்கல எந்த ஹெல்ப்பும் பண்ணல என்ன காரணம் ஒப்பிட்டு வளர்த்தது தட்டி வளர்த்தது ஆனா அந்த பாதிப்பு உன மனசுல இருக்குது அவன் குடும்பத்தை நினைச்சா என்ன வரும் என்னையும் ஒருவனாக முன்னேற்றத்துக்கு தான் என்ன குடும்பம் என்ன செஞ்சுச்சு ட்ரை பண்ணிச்சு அவங்களால ஏழாம் போச்சு ஒண்ணுமே தவிர இந்த ஒப்பிடுற தன்மை இருக்குதே ஒப்புடுற தன்மை சில பெற்றோர்களுக்கு தவிர்க்க இயலாது அது கணவன் மனைவி பேசப்படும் பிள்ளையர் பேசப்படும் அதையும் தவிர்க்க பல அது ஓகே ஆனா வெளிப்படையை ஒப்புடுறது இது இந்த விஷயங்களை நம்ம அதாவது கவனம் ஆகிக்கணும் ஏழாவது பகிரங்கத்தில் ஒற்றுமையையும் தனிமையில் பகைமையும் சொல்லிக் கொடுக்காதீர்கள் பகிரந்தா எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் நல்லா இருக்கணும் அப்படி சொல்றேன் இந்த குடும்பத்தோட ஒத்துமை ஆகிக்கிற சமம் என்னது அங்க போய்த்து நான் என்னது நஞ்ச குடிச்சிட்டு சாகுற சமம் என்ற மாதிரி சொல்லிட்டுப்பா தண்ணியை ஃபுல்லா பா வைஃப்ட போட்டு விடுறது வைஃப்ட போறது இப்ப நான் எல்லாம் அப்படி சொன்னதுக்கு நீ கவனமா இருக்கணும் எனக்கு தெரியுது அவன் என்ன செய்வான் இவன் என்ன செய்வான்னு தெரியுது அப்படின்றது என்றது புள்ளையும் கூப்பிட்டு தண்ணியை சொல்றது அவன் உன்னட்ட எடுப்பான் ஏன்னா நமக்கு இங்க இங்க கடல்ல இருந்து வரதில்லை வானத்துல இருந்து கொட்டுறதில்லை எடுக்க கூட கவனமாயிரு அப்படின்றது அவன்ட்ட இவன் கஞ்சனா வளர்றான் பப்ளிக்கா பார்க்க கூட என்னது சேர்ந்து வாழணும் இணைஞ்சி வாழணும் தனிமையே பகமே சொல்லி நல்லா வராது பிள்ளைகள் ஆளுமையோட வராது அடுத்தது இறுதியாக என்ன அப்படி என்று சொன்னால் அதாவது இந்த ஏதாவது பகிரங்கத்தில் ஒற்றுமையையும் தனிமையில் பகமே சொல்லிக் கொடுக்காதீர்கள் அதே போல என்னது இதுல முக்கியமானது ஒப்பிடாதீர்கள் சப்ஜெக்ட்ல வசதியில் ஒப்புறது வசதியில் அவன் செஞ்சது பரவாயில்ல எங்கட ஸ்டேட்டஸ் என்ன எங்கட தரம என்ன நாங்க எப்படி நடக்கணும் அப்படின்னு ஒரு பைக் இருக்க அது ஒருத்தர் தான் பைக் இருக்கேன் அவன் ஒருத்த ஏத்திட்டு போப்பாவது பாத்துட்டு எடுத்துட்டு போறாங்க இவனுக்கு அறிவு கட்டத்தனம் அது உடஞ்சா யார் பாக்குறது அப்படி இவன்ட்டு வரது பாரு அவங்க அவங்க கஷ்டப்படுறது கூட எல்லையில உள்ளது நீ எனக்கு பைக்கை கொடுத்த அவன் நல்ல சகோதர வாஞ்சியோட கொடுத்துருப்பான் சரியா நீ எனக்கு கொடுத்த அப்படின்னு அவனை மட்டம் திட்டுறது அதோட அந்த செக்ஷன் பிரிஞ்சிடும் அதை சொல்லுவாங்கடா ஒரு ஒரு ஓட்ட போட்டி நடக்குது ஒரு ஓட்ட போட்டி நடக்குது பிள்ளைகள் எல்லாம் ஓடுது ஓடிட்டு போகல இதுல என்ன நோக்கம் ஒரு நாள் ஃபர்ஸ்ட் வரணும் சரியா ஓடிட்டு போக ஒரு பக்கத்துல போன ஒரு புள்ள விழுந்துட்டு வேகமா ஓடிட்டு அவன் சின்ன பிள்ளைகள் பக்கத்துல போற விழுந்து அவன் நிக்கிறான் நின்று அந்த புள்ளைய என்ன செய்றான் தூக்கி விட்டு வா ஓடுன்னு ஓடுறான் அந்த உமா அங்கிருந்து பாத்துக்கண்டு அறிவு கெட்டவனே என்ன ரேசன்னு கூட விளங்காம தூக்கி விட்டு நிக்கிறானே அப்படின்னு சொல்றேன் அந்த புள்ள ரெண்டு பேரும் கடைசி ஆயிட்டு கூப்பிட்டு வச்சு ஏச்சு ஏச்சு நேச்சு அந்த புள்ள தூக்கினது இயற்கை அந்த புள்ளையோட இயல்பு உதவி செய்யறது இவங்களோட நோக்கம் ரேஸ்ல வெற்றி பெறணும் என்றது மனிதாபிமானத்தை கொலை செஞ்சு போட்டியில அவனை முன்ன இது குடும்பத்துல நிறைய நடக்கும் இது குடும்பத்துல நிறைய நடக்கும் அவனோட இயற்கையை அப்படியே என்ன சீர்குலைக்கிறது அந்த இயற்கையான தன்மையினை செய்யற சீர்குலைக்கிறது இதுல நடக்கக்கூடிய சப்ஜெக்ட் பாக்குறோம் எனவே ஒப்பிடுறது கம்பேர் பண்றது இந்த சப்ஜெக்ட் வசதியில எத்தனையோ நடக்கக்கூட சமமா நிறுத்தி வைக்கணும் நான் இன்று வளர்ந்து முன்னுக்கால நான் சொன்னிக்கு வளர்ந்து முன்னால நான் நிக்கிறேன் இந்த குடும்பத்துடைய அத்திவாரம் இந்த குடும்பத்துடைய பின்னணி இந்த குடும்பத்துல யாரோ ஒருத்தக்காக உழைச்சது இந்த குடும்பத்துல ஒருத்தன் யாரோ ஒருத்த நிக்கிறதுக்கான காரணம் ஒவ்வொருத்தரும் உணரணும் வானத்திலிருந்து உடன மாதிரி நினைக்கணும் நீ நீ முன்னேற உழைச்சான் இன்னொருத்தண்ட வாழ்க்கையை இழந்தான் இன்னொத்த கஷ்டப்பட்டான் அதுதான் விளங்கப்படுத்தணுமே தவிர நம்ம தனியாளாக வந்த மாதிரி நம்ம என்ன செய்யக்கூடாது நினைக்க கூடாது எட்டாவது இப்பயும் அவர்களது எதிர்கால ஒற்றுமைக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் அந்த குடும்பத்து எதிர்காலம் எதிர்காலம் எப்படி ஒற்றுமையா இருக்கு ஒற்றுமையா இருக்கு எதிர்காலம் எல்லாரும் மட்டும் யோசிக்கலாம் எதிர்காலத்தை மத்த விஷயத்துல இந்த குடும்பத்தில் இணைப்பட்டு இருக்கேன் இந்த குடும்பத்துல எப்படி இணைப்பீங்க அந்த பிரார்த்தனைகள் நம்ம என்ன செய்யணும் நிறைய வரணும் இது இரத்த உறவுகளை வந்து அதாவது பகைக்க வைக்கக்கூடிய மிக முக்கியமான பாதிப்புகள்ல உண்டு என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் இது நம்ம ரத்த உறவுகள் என்று பேசுறதுல கட்டாயம் நம்ம சொல்லப்பட வேண்டிய சில வழிகாட்டல்கள் என்ற அடிப்படையில் சொல்லப்பட்டு